Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் 3 வயசு குழந்தைக்கான பட்டு பாவாடை சட்டை எப்படி வெட்டி தைக்கலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணுட்டி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சாரீ தான். இந்த சாரியில் ஏற்கனவே ஒரு 15 வயசு குழந்தைக்கு பாவாடை சட்டை தைச்சிட்டு மீதி இருக்க துணியில் தான் பாவாடை தைக்க போகிறேன். 3 வயசு குழந்தைக்கு 1.5 மீட்டர் அகலம் துணி வந்து பாவாடை தைக்கிறதுக்காக தேவை. இந்த சாரியில் இருக்க ப்ளவுஸ் பீஸை வச்சு தான் இன்றைக்கி வந்து சட்டை தைக்க போகிறேன். இதுதான் அந்த ப்ளவுஸ் பீஸ். இதில் வந்து நம்ம சட்டை தைக்கலாம். இப்போ பாவாடைக்கான துணியை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாவாடையோட துணி 1.5 மீட்டருக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. 2 பீஸ் தனித்தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நாலாக மடிச்சிக்கலாம். நீளம் வந்து 18.5 இன்ச் பாவாடைக்கு கீழ் போர்ஷனுக்கு மேலே 2 இன்ச் வந்து பெல்ட் வந்து வரும். அப்போ நமக்கு வந்து 20 இன்ச் வந்து இருக்கும். அகலம் வந்து 15 இன்ச் இருக்குது. இதில் நீளம் வந்து 18.5 இன்ச் இருக்குது. 18 இன்ச் வந்து அளவு, அரை இன்ச் வந்து தையலுக்காக. மேலே நாடாவுக்கான பட்டி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உயரம் வந்து 5 இன்ச், அகலம் வந்து 30 இன்ச் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம பாவாடையிலையும் லைனிங் கிளாத் கொடுக்க போகிறோம். பாவாடையுடைய உயரம் வந்து 18.5 இன்ச், அகலம் வந்து சேமாக எடுத்துக்கோங்க. உயரம் மட்டும் 1 இன்ச் குறைச்சி 17.5 இன்ச் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது சட்டைக்கான லைனிங் கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது முன்பக்கத்துக்கான கிளாத். இதை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சிக்கலாம். இதனுடைய உயரம் வந்து 14 இன்ச், அகலம் வந்து தையலுக்கு சேர்த்து ஒரு 9 இன்ச் வர மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சட்டையில் பின்பக்க கிளாத் வந்து டபுளாக படிச்சிருக்கும் போது நமக்கு 1.5 இன்ச் அகலம், முன்பாகத்தை விட பின்பாகம் 1.5 இன்ச் டபுளாக மடிச்சிருக்கும் போது அகலம் வந்து அதிகமாக வர மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பின்பாகத்தோட மடிப்பு பாகம் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது, முன்பாகத்தோட மடிப்பு பக்கம் வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. இந்த 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு முன்பாக கிளாத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஆப்போசிட்டில் ரெண்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு தோள்பட்டை அளவு 5 இன்ச் எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் லென்த் வந்து 5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுடலாம். அடுத்து மார்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்பு சுற்றளவு வந்து 24 இன்ச். அதில் 4ஆல் டிவைட் பண்ணும்போது 6 இன்ச், அது கூட அரை இன்ச் சேர்த்து 6 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய ஹிப் மார்பு எல்லாமே ஒரே அளவாக தான் இருக்குது. கீழேயும் அதே 6 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுடலாம். நல்லா கர்வ் ஷேப் வர்றதுக்காக சென்டரில் வேணால் நீங்கள் இந்த மாதிரி அரை இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து 1.5 இன்ச் அந்த பக்கம் எடுத்துக்கலாம். நான் வந்து முன் பக்கத்தில் டிசைன் கொடுக்கறதுனால நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அழகான ஷேப்பான இந்த மாதிரி வச்சு அரை இன்ச் உள் பக்கமாக தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஆம்ஹோல் கர்வுக்காக 1 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் கர்வ் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். உள் பக்கம் ஒரு அரை இன்ச் தள்ளி முன்பக்கம் ஆம்ஹோல் கர்வ் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். கழுத்தினுடைய அகலம் 2 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். முன் கழுத்தினுடைய நீளம் 4 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். முன் கழுத்து 4 இன்ச், பின் கழுத்து 3 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் ஷேப் போட்டு விட்டுடலாம். பாக்ஸ் ஷேப் போட்டுட்டு நமக்கு விருப்பமான கழுத்து ஷேப் வந்து உள்ளே வரைஞ்சி விட்டுடலாம். நான் அன்றைக்கி ரவுண்ட் நெக் தான் வரைய போகிறேன். முன் பக்கத்தில் மட்டும் ஒரு சின்னதாக டிசைன் வந்து வரைஞ்சிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் உள் பக்கமாக தள்ளி அதுலேருந்து 1 இன்ச் கீழே இந்த மாதிரி சின்னதாக நான் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ பின்பக்கத்தில் 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த மாதிரி உள் பக்கமாக அந்த 1.5 இன்ச்சை மடித்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து பின் பக்கத்து கழுத்தை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து ஆம்ஹோல் வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். முன்பக்கம் ஆம்ஹோல் வந்து முன்பக்கம் ஆம்ஹோல் கை ஜாயின் பண்ணும்போது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கை ஜாயின் பண்ணும்போது கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பின்பக்கத்தை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த 1.5 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கதா அடையாளப்படுத்தி விட்டுடலாம். இந்த மாதிரி சின்ன நாச்சஸ் போட்டு விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் கீழேயும் மேலேயும் மடித்து தைக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். இப்போ முன் கழுத்து தனியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முன்பக்க கழுத்து வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த டிசைன் வந்து இப்படி தான் வரும். இப்போ முன் பக்க கிளாத்தை வந்து திரும்பியும் மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு மேலேருந்து ஒரு 10 இன்ச் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர்லேருந்து ஒரு 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டு இந்த கிளாத்தை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மெயின் கிளாத்தில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பின்பாகத்தில் கீழ்ப்பக்கம் வந்து இந்த பார்டர் வர மாதிரி வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறேன். கீழே பார்டரை வந்து அப்படியே வச்சு தைக்கிறதுனால கீழே இந்த தையலுக்கான இடமும் விட வேண்டாம். இந்த மாதிரி பின்பக்கத்தை வச்சுட்டு சுற்றிலும் ஒரு அரை இன்ச் அளவு துணி விட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி பின்பாகம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ பின்பாகத்தில் சென்டரில் நம்ம வந்து ஹூக் பட்டி பட்டன் பட்டி கொடுக்கறதுக்காக சென்டரை வந்து இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து முன்பாகத்துக்கான மெயின் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் இருக்க பகுதியை மட்டும் நம்ம தனியாக விட்டுறோம். அது வந்து முன்பாகத்தில் சுருக்கு வைக்கிறதுக்காக விட்டுட்டு நம்ம வந்து மற்ற கிளாத்தில் முன்பாகத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு சுற்றிலும் ஒரு அரை இன்ச் அளவு இடம் விட்டு பின்பாகத்தை மாதிரி இதையும் வந்து மடிப்பு பகுதி மடிப்பகுதியில் இருக்க மாதிரி போட்டு நம்ம வந்து முன்பாகத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முன்பகுதியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோல் வந்து 5 இன்ச் வச்சு அது கூட 2 இன்ச் அகலம் வர மாதிரி வச்சு 7 இன்ச் வந்து அகலத்தில் துணியை 4ஆக மடித்து போட்டிருக்கேன். இப்போது 1.5 இன்ச் உள் பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கான இடத்த வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடிக்கை சுற்றளவு 4 இன்ச், வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுடலாம். மேலேருந்து கை குழிக்கு 2 இன்ச் வந்து கீழே டவுன் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கை ஷேப் வந்து வரைஞ்சி விட்டுடலாம். முன்பக்கம் கொஞ்சம் வளைவாக வளைச்சி கட் பண்ணுவோம். அதுக்காக அரை இன்ச் கீழே தள்ளி நான் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ முன்கை ஷேப் வந்து இப்போ கட் பண்ணி எடுக்க வேண்டாம். கை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கைக்காக பாவாடை கிளாத்தில் மீதி இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுக்கலாம். முன்னாடி வந்து மடிப்பு பகுதியில் ஒரு 4 இன்ச் இடம் விட்டு வர மாதிரி கிளாத் வந்து இருக்குது. இந்த 4 இன்ச்சில் நம்ம வந்து மடிப்பாக இருக்கும்போது 4 இன்ச் இருக்குது. அதில் வந்து பப் ஸ்லீவ் வச்சு நம்ம வந்து தைச்சிக்கலாம். 4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல நாச்சஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கைக்கான துணியை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். 4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க துணியை மேலேயும் கீழேயும் நம்ம வந்து நாச்சஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து இந்த பாவாடை சட்டை எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கைக்கான கிளாத்தில் 8 இன்ச் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது நமக்கு கிடைக்கும். ரெண்டு பக்கமும் நம்ம வந்து நாச்சஸ் போட்டு வச்சுருக்கோம். அந்த 8 இன்ச்சில் சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக ப்ளீட்ஸ் வச்சு அந்த நாச்சுக்கும் இந்த நாச்சுக்கும் இடைப்பட்ட துணியை வந்து நம்ம இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். மேலே இந்த மாதிரி ப்ளீட் கொடுத்தோமோ அதே மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு கீழேயும் வந்து நம்ம வந்து ப்ளீட்ஸ் கொடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ப்ளீட் கொடுத்தாச்சு. இப்போ லைனிங் கிளாத்தை அட்டாச் பண்ணிக்கலாம். நல்லா கிளாத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை வச்சுட்டு கீழே பகுதி இந்த மாதிரி அரை இன்ச் அளவில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங் கிளாத் பக்கம் பிசுரெல்லாம் வர்ற மாதிரி வச்சு அதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுட்டு நல்ல பக்கம் உள் பக்கமாக திருப்பிட்டு எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு திரும்ப லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் மூணு பக்கமும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு மெயின் கிளாத்தில் இருக்க எக்ஸ்ட்ரா துணி எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கை வந்து தச்சு எடுத்தாச்சு. பாப்பா வந்து எவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி லேஸ் கொடுத்து தச்சிக்கலாம். ரெண்டு சைடும் ஒரு இன்ச் அளவு இடம் விட்டு லேஸை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு லேஸ் வந்து குத்தாமல் இருக்கிறதுக்காக ஒரு இன்ச் ஒரு இன்ச் கேப் விட்டு ரெண்டு சைடும் நான் வந்து லேஸ் வச்சு தச்சு எடுத்திருக்கேன். இப்போ முன் பக்கம் மெயின் கிளாத்துக்கு நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கழுத்தினுடைய ஷேப்பை அதில் இருக்கிற மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவு இடம் விட்டு கழுத்தை ஷேப் அப்படி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அது தச்சு எடுத்தாச்சு. இப்போ உள்பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன கட் நம்ம ஏற்கனவே தைச்ச தையல் மேலே படாதபடி கொடுத்துட்டு லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பிட்டு எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ஷேப் எல்லாமே ஒரு கூர்மையான பொருளை வச்சு எடுத்து விட்டோம்னா நமக்கு நல்லா ஷேப் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி கழுத்து ஷேப் வந்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ உள்பக்கமாக லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்த பிறகு எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பின்பக்கத்தில் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். பின்பக்கத்து மெயின் கிளாத்து நல்ல பக்கம் லைனிங் கிளாத்தை வச்சு கீழ்ப்பகுதியில் நம்ம வந்து பார்டர் பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச் அளவு மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து தச்சு எடுத்துக்கலாம். அடுத்து கழுத்து பகுதியில் நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவு இடம் விட்டு இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். இப்போ கழுத்து பகுதியில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு நம்ம வந்து நல்ல பக்கமாக அந்த மாதிரி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு கழுத்து பகுதியிலையும் கீழ்ப்பகுதியிலையும் பதிச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ்லாம் கொடுக்காம அந்த மாதிரி கழுத்தை வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ 1.5 இன்ச் வந்து ஹூக் பட்டிக்காக நம்ம வந்து விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச் அளவு உள்பக்கம் மடிச்சுட்டு திரும்ப 1 இன்ச் அளவு இந்த மாதிரி மடித்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த பகுதிக்கான கிளாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஷோல்டர் வந்து நம்ம அட்டாச் பண்ணதுக்கு முன்னாடி முன்பகுதியில் ஒரு 1.5 இன்ச் அளவு இந்த மாதிரி கிளாத்தை எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடிச்சுட்டு முன்பகுதியில் இந்த வி ஷேப்பில் கொடுத்து நம்ம வந்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. தச்சு எடுத்த பின்னாடி இந்த மாதிரி லேஸ் கொடுத்து நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்கும், அதுக்காக லேஸ் கொடுக்குறேன். இது நம்ம விருப்பம்தான், உங்களுக்கு பிடிச்சினா இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேஸ் கொடுத்து தச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த எக்ஸ்ட்ரா துணி எல்லாமே உறுத்தாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச் அளவு துணி விட்டு மீதி துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 1/4 இன்ச் அளவு உள் பக்கமாக மடித்து நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு துணி வந்து உறுத்தாமல் இருக்கும். இப்போ வந்து ஷோல்டரை வந்து அரை இன்ச் கேப்பில் நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. ஆம்ஹோல் பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக ஷோல்டர் பகுதியில் போட்டுட்டு முன் பகுதிக்கும் பின் பகுதிக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணும்போது 4 இன்ச் வந்து இடம் விட்டு கட் பண்ணோம். அதே மாதிரி இங்கேயும் 4 இன்ச் வந்து இருக்குது. இப்போ பார்டர் பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து 5 இன்ச் வர மாதிரி தையலுக்கு 1 இன்ச் கீழே வந்து அரை இன்ச் ஜாயினுக்கு மேலே வந்து ஜாயினுக்கு அரை இன்ச், 4 இன்ச்சுக்கு 1 இன்ச் சேர்த்து 5 இன்ச்சாக வந்து உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். பார்டர் வந்து 30 இன்ச் அகலம் இருக்குது. அதை ஃபுல்லாகவே நான் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு 45 இன்ச் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். நல்லா ப்ரில் வச்சு சூப்பராக வந்து தைக்கலாம். நான் இருக்கிற கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லைனிங் கிளாத் கீழ் பக்கமாக வச்சுக்கலாம். அதுக்கு மேலே மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் கீழ் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு பார்டர் பகுதியில் ஒரு 1/4 இன்ச் அளவு இடம் விட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிசுறு எல்லாமே லைனிங் கிளாத் பக்கமாக வர மாதிரி வச்சு திருப்பி இந்த மாதிரி ஒரு பதிச்சு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ லைனிங் கிளாத்தை ஃபுல்லாக உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டு நம்ம வந்து ஃபினிஷிங் கொடுத்துக்கலாம். இப்போ மீதி 3 பக்கமும் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சி எடுத்த பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்க லைனிங் கிளாத்தை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு சைடும் ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக இடம் விட்டு மீதி இருக்கிற இடத்துல வந்து சின்ன சின்ன ப்ளீட்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளீட்ஸ் கொடுக்கும்போது முன் பகுதியோட மேல் பகுதியை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இதே அளவுக்கு வர மாதிரி ப்ளீட்ஸ் கொடுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். துணி தாராளமாக இருந்தால் நல்லா அழகாக ப்ளீட்ஸ் கொடுக்கலாம். இது வந்து நம்ம இருக்க துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ப்ளீட் கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி ப்ளீட்ஸ் வந்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போ மேல் பக்கத்தோட அரை இன்ச் அளவில் ரெண்டையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இதில் லேஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் இதில் லேஸ் வந்து கொடுக்கல. அடுத்து நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ண முன்னாடி முன்பக்கம் ஆம்ஹோல் வந்து குடஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஸ்லீவ் வச்சு அட்டாச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எப்போவுமே ஆம்ஹோல் உயரம் எவ்வளோ வச்சுருக்கோமோ அது கூட 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா துணி வச்சு அகலத்தை கட் பண்ணோம்னா நமக்கு வந்து கரெக்டாக ரெண்டு கிளாத்துமே ஜாயின் பண்ணதுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அரை இன்ச் கூட முன்ன பின்ன வராது. இந்த மாதிரி நம்ம தச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பப் ஸ்லீவ் இருக்குன்ட்டு. இதேமாதிரி அடுத்த பக்கமும் நம்ம வந்து கையை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்த பின்னாடி உள் பக்கமாக 1.5 இன்ச் வந்து தையலுக்காக இடம் விட்டுருக்கோம். அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஃபிட்டிங் லைன் வந்து தைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபிட் பண்ணி எடுத்தாச்சு. கிட்ஸ்க்கான ட்ரெஸ் வந்து டாப் போர்ஷன் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். பப் ஸ்லீவ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஃபைனலி இதனுடைய லுக் இதுதான். அடுத்து நம்ம வந்து பாவாடையை தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பாவாடையோட உள் பக்கத்தில் லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கிளாத்தோட உள் பக்கத்தில் லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அரை இன்ச் அளவில் மேல் பக்கத்தில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி ரெண்டு கிளாத்தையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து லைனிங் கிளாத்தை அரை இன்ச் அளவுக்கு ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு திரும்பியும் அரை இன்ச் அளவு மடித்து கீழ் ஓரத்தை நம்ம வந்து தச்சு எடுத்துக்கலாம். இதேமாதிரி ரெண்டு கிளாத்தையுமே நம்ம வந்து தச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ண முன்னாடி ஓரத்தில் நூல் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கால் இன்ச் அளவு இந்த மாதிரி சின்னதாக நம்ம வந்து மடித்து தைச்சிட்டு ரெண்டு துணியை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு நூல் பிரிந்து வருதுன்னு. இந்த மாதிரி தைக்கும்போது நூல் வந்து பிரிந்து வராமல் இருக்கும். இப்போ ஒரு பக்கத்தை மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல பக்கம் நல்ல பக்கம் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு அரை இன்ச் அளவில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இடுப்பு பகுதியில் ப்ளீட்ஸ் கொடுக்கலாம். நம்ம இடுப்பு பெல்ட்டோட அகலம் வந்து 30 இன்ச், இது வந்து 60 இன்ச் அளவுக்கு இந்த கிளாத் வந்து இருக்கும். நம்ம இருக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி 30 இன்ச்சுக்குள்ளே வர மாதிரி வச்சு சின்ன சின்ன ப்ளீட் வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் ஒரு இன்ச் அளவு கிளாத்தை வந்து விட்டுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ளீட் வந்து கொடுத்துக்கலாம். பாவாடையோட டோட்டல் கிளாத் வந்து 60 இன்ச் இருக்கும். அதில் வந்து சென்டரில் ரெண்டையும் ஜாயின் பண்ணதுனால சென்டர் வந்து மார்க்காக அந்த தைச்ச பகுதி வரும். அதுக்கும் சென்டராக வந்து நம்ம வந்து சின்ன சின்ன நாட்ஸ் கொடுத்துக்கலாம். அப்போ 4 சென்டர் வந்து வரும். இப்போ ஒரு பாதி ஒரு கால் பகுதி வந்து 7.5 இன்ச் வேணும். அந்த 7.5 இன்ச் வர மாதிரி நான் செக் பண்ணிவிட்டு ப்ளீட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி அடுத்த கால் பகுதியில் வந்து 7.5 இன்ச், அப்போ மொத்தம் வந்து நமக்கு 15 இன்ச் வந்து இந்த மாதிரி ஒரு பகுதிக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு பகுதியும் அட்டாச் பண்ணதுக்கு அந்த பக்கமும் இந்த மாதிரி 15 இன்ச் வர்ற மாதிரி நம்ம வந்து ப்ளீட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி ப்ளீட்ஸ் வச்சோம்னா நமக்கு திரும்ப திரும்ப பிரிக்காமல் ப்ளீட்ஸ் வந்து ஈஸியாக வச்சு தைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி தைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இடுப்பு பட்டியை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நான் உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கமாக திருப்பி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வெளிப்பக்கமாக வச்சு உள்பக்கமாக கூட திருப்பி எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் வந்து நான் வந்து இன்றைக்கி எலாஸ்டிக் தான் கொடுக்க போகிறேன். ஆனால் உங்களுக்கு நாடா கொடுக்குறதுக்கு மாதிரி நான் தைச்சி காமிக்கிறேன். நீங்கள் எலாஸ்டிக் கொடுக்குறீங்கன்னா இடுப்பு பட்டியோடு சேர்த்து கீழே வரைக்கும் பாவாடையை தைச்சி விட்டுட்டு நம்ம வந்து ஈஸியாக எலாஸ்டிக் கொடுத்துக்கலாம். இது வந்து நாடா வச்சு தைக்கிறது முறை.
நாடா வச்சு எப்படி தைக்கலான்னு பார்த்துடலாம்.
இந்த மாதிரி பட்டி கிளாத்தை வெளிப்பக்கமாக இந்த மாதிரி பாதி அளவு திருப்பிட்டு ஓரத்தில் அரை இன்ச் அளவு மடித்து நம்ம வந்து தைச்சிக்கலாம். அடுத்து நம்ம வந்து சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 2.5 இன்ச் அளவு எடை விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மேலே இருக்க பெல்ட்டு பகுதியுமே சேர்த்து இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு இன்ச் அளவு கேப் விட்டுருக்கேன். அதில் வந்து ஹேங்கிங் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி தைச்ச பின்னாடி நம்ம வந்து நல்ல பக்கமாக பட்டியை பாதி அளவு திருப்பிட்டு அரை இன்ச் அளவு மடித்து நம்ம வந்து வழக்கமாக தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம். எலாஸ்டிக் குடிக்கும்போது எலாஸ்டிக் கொடுக்கறதுக்கு ஒரு இன்ச் அளவோ 2 இன்ச் அளவோ எடை விட்டுட்டு மீதியை வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். கீழ் பக்கத்தில் துணி சிக்காதவாறு நல்லா தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து பட்டியை வந்து ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து எலாஸ்டிக் இன்சர்ட் பண்ணிடலாம். 17 இன்ச் வர மாதிரி எடுத்திருக்கேன் நீளம். இடுப்புனுடைய சுற்றளவு வந்து 20 இன்ச், அதில் 3 இன்ச் மைனஸ் பண்ணி 17 இன்ச் வர மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ எலாஸ்டிக் வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. ரெண்டு விளிம்பையும் சேர்த்து தைச்சிட்டு எலாஸ்டிக்கு உள்பக்கமாக நல்லா தள்ளி விட்டுட்டு இந்த 2 இன்ச் கேப்பையும் நம்ம வந்து தையல் போட்டு தைச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி தைச்சி விட்டாச்சு. இப்போ 4-5 தடவை இந்த மாதிரி நல்லா இழுத்துட்டு இந்த எலாஸ்டிக்கையும் பட்டி கிளாத்தும் மேலே சேர்த்து இந்த மாதிரி விளிம்பில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்முடைய ஸ்கர்ட் வந்து ரெடி ஆகிட்டு பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து டைம் ஆகிற மாதிரி இருக்குல்ல, ரொம்ப சீக்கிரமாக இதை வந்து தைச்சிடலாம். இதில் சைடில் வந்து நான் ஹேங்கிங் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஸ்கர்ட் வந்து ஃபுல்லாக தைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சைடில் ஹேங்கிங் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உங்கள் வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டான பாவாடை சட்டை வந்து ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. Thank you.